اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. صدق الله العظيم. அரசருக்கு கோபம் வந்தால் கொஞ்சம் கடுமையாகத்தானே இருக்கும். சாதாரண மனிதர்களின் கோபத்தை விட கடுமையான கோபம் அரசருக்கு வந்துவிட்டது. புரிந்து கொண்டார்கள் அரசவையினுடைய ஊழியர்கள். அவருக்கு தோதுவாக எல்லாம் செய்ய வேண்டும், தயார் நிலையில இருந்தார்கள். அரசவையினுடைய ஊழியர்கள் யாருக்கோ விரிப்பு விரித்தார்கள், சாப்பாட்டு விரிப்பு. தங்க தாம்பூலங்கள் தட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்டது. தங்கத்தினுடைய தட்டில் உணவு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இது ஏதோ கண்ணியத்திற்கு செய்யப்படுகின்ற வேலை என்று நினைக்க வேண்டாம். அந்த அரசருக்கு ஒருவர் மீது கோபம், கடுமையான கோபம். ஆனால் ஊரிலே நன்மதிப்பை பெற்ற நல்லடியார் அவர். பொதுவாக ஆளுமையும் பதவியும் இருக்கிற போது சில நேரம் நல்ல அடியார்களை கோபித்துக் கொள்வது நிறைய அரசர்களுக்கே உரித்தான விஷயம். யாரையோ பழி வாங்குவதற்கு, மோசமாக பழி வாங்குவதற்கு இப்ப ஏற்பாடு நடந்திருக்கிறது. அதுதான் விரிப்பு விரித்து தங்கத்தட்டு வைக்கப்பட்டு விட்டது. என்ன நடக்கிறது, இது யாருக்கு செய்யப்பட்டது என்று நாம் பார்ப்பதற்கு முன்னால் மறுபக்கம் நாம் வேறொரு கோணத்தை சிந்திக்க வேண்டும். அரசவையினுடைய ஊழியர்கள் அத்தனை பேரும் அந்த அரசனுக்கு பணியாளர்களை தவிர அவர்களின் உள்ளம் அந்த ஊரிலே உள்ள நல்ல மனிதருக்காக வேண்டித்தான் இருக்கிறது. ஊர் ஒட்டுமொத்த மக்களால் நன்மதிப்பை பெற்ற ஒரு மாபெரும் இறைநேசர் ஒருவர், அவருக்குத்தான் இப்போது அரசரிடம் சோதனை. ஆனால் அவரைத்தான் அரசவை ஊழியர்கள் கூட விரும்புகிறார்கள்.
இந்தியாவல்ல நிறைய அரசர்களின் வரலாறுகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிற போது தவிர்க்க முடியாமல் இப்படி ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். துக்ளக் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய முழு பெயர் முகமது துக்ளக் பாஷா. அவருடைய அரசவை பெரிது, ஏன் அவருடைய திறமைகளும் ஆற்றலும் கூட பெரிது. அவர் அரசாண்ட எல்லை பரப்பு பெரிது. நிறைய அறிவாற்றலை இறைவன் வழங்கியிருந்தான். நல்ல முடிவுகளை எடுத்து நாட்டிலே செயல்படுத்துவதில் அற்புதமாக திகழ்ந்தவர் துக்ளக். ஆரம்பத்தில் அவருடைய கொள்கைகள் எல்லாம் கூட சரியாகத்தான் இருந்தது. பொதுவாகவே துக்ளக்கிடத்தில் இன்றைக்கு வரையும் வரலாறிலே நெருடுகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவரிடத்தில் ஒரு பிடிவாதம் இருக்கும். நான் சொன்னால் சொன்னதுதான், உலகத்தில் எவனும் என்னை விட பெரியவன் அல்ல. பதவிகள் வருகிற போது சில நேரம் இப்படிப்பட்ட வம்பர்களுக்கு கூடவே பதவி திமிர் வந்துவிடும். அந்த பதவி திமிருடைய அடிப்படையில் உண்மைக்கு மாற்றமாக நிறைய விஷயங்களை பேச ஆரம்பித்தார் துக்ளக் பாஷா. ஒரு நேரத்தில் ஊரில் இருக்கிற உலமாக்கல் மார்க்கறிஞர்களின் எதிர்ப்புகளுக்கு ஆளானார். கொள்கைகளில் தடம் புரண்ட தாறுமாறாக பேசிய துக்ளக் ஒரு கட்டத்தில் என்ன ஆனார் தெரியுமா? தன்னை நபி என்று அறிவித்தார். துக்ளக்கினுடைய ஆட்சியை மட்டுமே பார்த்தவர்களுக்கு அவருடைய கொள்கையின் மறுபக்கம் தெரிய வாய்ப்பில்லை. மோசமான கோட்பாடு, தான் இறைவனால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி என்று வாதிட்டார். அந்த நேரத்தில் புதுடில்லியில் மிகப்பெரிய அளவில் மனித மனங்களின் செல்வாக்கு பெற்ற இறைநேசர், இன்றைக்கு வரையும் டில்லியில உள்ளவர்களால் இந்த பெயர் தவிர்க்க முடியாது, ஹசரத் நிசாமுத்தீன். ஹசரத் நிசாமுத்தீன் அவுலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய ஹலீஃபா பிரதிநிதியாக இருந்த அல்லாமா நசீருத்தீன் சாப் அவர்கள், இவர்கள் இருவரும் டெல்லியில இருந்த நேரம் துக்ளக்கினுடைய அடாவடி தலங்கள் அட்டுழியங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இந்த இரண்டு பெரியவர்களுக்கும் இருந்தது. கடைசியாக புதுடெல்லி ஹசரத் நிசாமுத்தீன் அவுலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணப்படுக்கையின் போது தங்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற ஹசரத் நிசாமுத்தீன் அவர்களுடைய ஹலீஃபா நசீருத்தீன் அவர்களை கூப்பிட்டு, என்னுடைய வாழ்நாட்கள் அநேகமாய் முடிய போகிறது, எனக்கு பின்னால் நீ இதே டில்லியில இருக்க வேண்டும், இதே டில்லியில் நீ நிறைய சத்திய சோதனைகளை சந்திக்க வேண்டியது வரும், அரசு தரப்பில இருந்து மிக கடுமையான எதிர்ப்புகள் கூட உனக்கு வரும். ஆனாலும் அரசு தரப்பு நெறி பிறழ்ந்து செல்லுவதை விட்டும் மக்களை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய பொறுப்பில் அந்த கொள்கைகளை பிரகடனப்படுத்துவதில் உனக்கு முக்கிய பங்குண்டு. டில்லியை விட்டு வெளியேற வேண்டாம், ஞாபகம் வைத்துக்கொள். அரசாங்கம் உனக்கு இழைக்கின்ற அத்தனை கொடுமைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் மகத்தான கூலி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஹதரத் நிசாமுத்தீன் அவுலியா ரஹமத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாகிவிட்டார்கள். சொன்னது சொன்னபடியே துக்ளக் ஆட்டம் போட ஆரம்பித்த நேரம் உச்சகட்டமாக ஆட்டம் போட்டார் ஹலீஃபா நசீருத்தீன் அவர்கள். மிகப்பெரிய செல்வாக்கோடு இருந்ததை துக்ளக்கால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அது என்ன, நம்மை விடவா இவர் பெரியவர்? இவ்வளவு பெரிய அரசாட்சியை நடத்துகின்ற, இவ்வளவு பெரிய தர்பாருக்கு சொந்தக்காரரான நமக்கே இல்லாத பெயரும் புகழும் மக்கள் மனங்களில் இவருக்கென்றால் இவரை நான் ஏற்க முடியாது என்றார். வேடிக்கையாக கூட சொல்லுவார்கள், என்ன பெரிய துக்ளக்கு தர்பார் மாதிரி பண்ற என்று சொல்லுவார்கள் அல்லவா? துக்ளக் தர்பார் அவ்வளவு பெரிய விசாலமானது. அவருடைய பெயர் புகழை விரும்புகின்ற அந்த மன்னருக்கு அது கிடைக்காமல் போனது. எல்லாத்துட்டையும் நல்ல பேர் எடுத்திருக்கிற ஹலீஃபா நசீருத்தீனை ஒரு வழி பண்ணலான்னு முடிவு பண்ணி சோதனைகள் கொடுக்க ஆரம்பிச்சார். ஷேக் நிசாமுத்தீன் ரஹமத்துல்லா அலிக்கு சொல்லிவிட்டு போனது போலவே இவருக்கு சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. மிகப்பெரிய சுற்றுலா விஷயங்களை எல்லாம் எழுதி தருகிற அல்லாமா இப்னு பத்தூத்தா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், துக்ளக் பாதுஷா இவரை இழிவுபடுத்துவதற்கு என்ன செய்தார் தெரியுமா? என்னுடைய பர்சனல் வேலைக்காரர் என்று அவருக்கு வேலைக்கு சேர்த்தார். அரசர் வேலைக்கு கூப்பிடுகிற போது வரமாட்டேன் என்று மறுக்க முடியாது, வேலைக்கு சேர்ந்து விட்டார். ஊர் உலகத்தில் மிகப்பெரிய ஆன்மீக பெரியவரை கூப்பிட்டு அந்த ஆளு என்ன வேலை கொடுத்தார் தெரியுமா? துக்ளக்கு என்ன வேலை கொடுத்தார் தெரியுமா? சாமானம் தூக்குற வேலை. சில நேரம் பிரயாணத்தில் செல்லுகிற போது கூடைகளை தூக்கி கொண்டு போகிற வேலை, சாமான்களை தூக்கி கொண்டு போகிற வேலை, சமயங்களில் குப்பைகளை அகற்றுகின்ற வேலை. அக்பாருல் அஹியார் என்ற ஒரு நூல், அந்த நூலில் துக்ளக் ஹலீஃபா நசீருத்தீன் அவர்களை படுத்திய பாடு விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நல்லடியார்கள் எப்போதும் நல்லடியார்கள் தான். இவர் கொடுத்த சோதனைகளை எல்லாம் கூட தாண்டி மிக அற்புதமாக ஹலீஃபா நசீருத்தீன் பொறுமையோடு அத்தனையும் செஞ்சார். ஏன் தெரியுமா? அவங்க வஃபாத்தாகிற போது அவங்களுடைய ஷேக் நிசாமுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன ஒன்னே ஒன்று நினைப்பு இருக்கு, என்னன்னா, அரசு தரப்பில் உனக்கு இழைக்கப்படுகிற அத்தனை கொடுமைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் உயரிய கூலி இருக்கிறதுன்னு சொன்னதுனால அந்த ஒரே ஒரு சமாதானத்தில் ஹலீஃபா நசீருத்தீன் எல்லா வேலையும் செஞ்சார். ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டு இவன் எதுக்குமே பணிய மாட்டேங்கிறான்னு முடிவு பண்ணி, இன்னிலிருந்து நீ எனக்கு ட்ரெஸ் மாத்தி விடுற வேலைன்னு சொன்னாங்க. துக்ளக் ட்ரெஸ் மாத்தி விடுற வேலை அசிங்கங்களாக இருக்கும். ட்ரெஸ் மாத்துதல் என்ற பெயரில் அநாகரிகங்களுக்கு நாம் ஆட்படுவோம். பல்வேறு விதமாக நம்மை துன்புறுத்த இவன் முயலுகிறான் என்று தெரிந்து கொண்டு அதை மறுத்தார். அதை எப்படி நீ மறுக்கலாம், மறுத்தா உனக்கு ஜெயில் போ. இதைத்தான் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்த துக்ளக்கு கலீஃபா நசருத்தீனை தூக்கி ஜெயிலிலே போட்டார். புதுடில்லியினுடைய அத்தனை உள்ளங்களும் கரமேந்தி பிரார்த்திக்கிறது நசீருத்தீனுக்கு ஆதரவாகவும் துக்ளக்குக்கு எதிராகவும். பொதுவாகவே அக்கிரமக்காரர்கள் பல வகை. அக்கிரமக்காரர்களுக்கு நல்லவர்களை வேதனைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்ற வினோதங்கள் நிறைய பேருக்கு நிறைய டேஸ்ட்ல வரும். துக்ளக்கால் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பல்வேறு சோதனைகளில் ஒரு நேரம் அந்த நேரமும் வந்தது. என்ன தெரியுமா? இந்த கலீஃபா நசீருத்தீனுடைய பெயரை கெடுக்க முடிவெடுத்து சாப்பிட்ற தட்டு விரிப்பு விரிச்சு தங்கத்தட்டு வச்சு சோறு கொடுப்போம், தங்கத்தட்டுல உணவு கொடுப்போம். அந்த ஆளு தங்கத்தட்டுல சாப்பிட்டா மார்க்கத்துல மீறினதா ஆயிடுவார். இஸ்லாத்தில் தங்கத்தட்டுகள் தங்க உபயோகங்கள் ஆண்களுக்கு ஹராம். தங்க மோதிரம் செயின் எதுவா இருந்தாலும் ஆண்களுக்கு தங்கம் ஹராம். தங்கத்தட்டுல சாப்பிட வைப்போம், சாப்பிட வச்சா இஸ்லாமிய ஷரியத்தை மீறுவதாக அமையும். சாப்பிடல தூக்கி வீசுற மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா அந்த தங்கத்தட்டை சாப்பிடலாம தூக்கி வீசினா அது அரசரை எதிர்த்ததாக ஆகும் மட்டுமல்ல, அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கை இவர் கண்ணியம் இல்லாம பண்றாருன்னு வரும். இந்த ரெண்டுல எப்படி போனாலும் இவரை மாட்ட வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் இந்த தலைப்பினுடைய ஆரம்பத்தில் சொன்ன விரிப்பு விரித்து தங்கத்தட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. எப்பவுமே நல்லடியார்கள் நல்லடியார்கள் தான். பதவியில உள்ளவனுக்கு அறிவு 1% வேலை செய்யுதுன்னா ஆன்மீக பெரியவர்களுக்கு 100% முழுசா வேலை செய்யும். என்ன செய்தார்கள் தெரியுமா? தட்டுல இருந்து கொத்தா சோறு எடுத்து சாப்பாடு எடுத்து கையில வச்சு கையில இருந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மார்க்க சட்டப்படி இப்போது இவர் கையிலிருந்து தான் எடுத்து சாப்பிடுகிறார், தங்க தட்டிலே சாப்பிடவில்லை. கடுமையான கோபம் வந்து விட்டது துக்ளக்குக்கு. நாம் விரிக்கின்ற அத்தனை வலையிலையும் இவன் தற்பித்துக் கொண்டே போகிறானே. கிட்டத்தட்ட புதுடில்லியினுடைய அத்தனை உலமாக்களும் மார்க்க அறிஞர்களும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? துக்ளக் இவ்வளவு தோத்து போவதற்கு பதிலாக இந்த பெரியவருக்கு முன்னால் இவன் செத்து போகலாம். கடைசியாக இவருக்கு அடுத்த அரசர் யார் என்று இளவரசரை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு மக்கள்கிட்ட கேட்டப்போ ஒட்டுமொத்த புதுடில்லியும் துக்ளக்கிடம் என்ன சொன்னது தெரியுமா? எங்களுக்கெல்லாம் எந்த கருத்தும் கிடையாது, ஹலீஃபா நசீருத்தீன் யாரை முடிவு பண்றாரோ அவர் தான் அடுத்த ஹலீஃபா, நாங்க எல்லாருமே இதுல உடன்படுறோம். ஒரே ஒரு நபருக்கு ஊர் மக்கள் அத்தனை பேரும் அவரின் கருத்துக்கு கொடுத்த மதிப்பில் துக்ளக்கு கிட்டத்தட்ட இதயத்திலேயே செத்து போனான் என்று சொல்லலாம். அந்த துக்ளக்குக்கு பின்னால் அரசரை முடிவு செய்கிற மாபெரும் அதிகாரத்தை கண்ணியத்தை அல்லாஹ் ஹலீஃபா நசீருத்தீன் கையில கொடுத்தான். போடா வெளியே என்று துக்ளக்கை அனுப்பிவிட்டு ஃபைரோஸ் அவர்களை, ஃபைரோஸ் ஷா துக்ளக் அவர்களை அரசராக நியமித்தவர் ஹலீஃபா நசீருத்தீன் அவர்கள்.
துக்ளக்கால் அநீதி இழைக்கப்பட்டவர்களின் வரலாறும் விதங்களும் இன்னமும் நிறைய நீண்டு செல்லும் என்றாலும் இங்கே தெரிய வருவது என்ன தெரியுமா? ஹலீஃபா நசீருத்தீன் போன்றவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் சிரமேற்கொண்டு தாங்கிக் கொள்ளுகிற போது இறைவன் பெரிய இஸ்ஸத்தை வைத்திருப்பான். திருக்குரானின் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு. அந்த உயர்ந்த அந்தஸ்தை பொறுமையாளர்கள் மட்டுமே பெற முடியும். அந்த பொறுமையாளர்கள் தான் நல்லடியார்கள், ஆன்மீக பெருமக்கள். சமயங்களில் பிறரால் இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கூட பொறுப்போமேயானால் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை உயரத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லுவானதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் நம் செயல்பாடுகளை தூய்மையாக, நம்முடைய நாம் அடைந்த இன்னல்களுக்கெல்லாம் உயர்ந்த நட்கூலிகளை இறைவன் வழங்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.